ஐயோ, நான் எங்க வீட்டுக்கே ரொம்ப கஷ்டம் ஆயிடுங்க.
தியேட்டர்ல பாருங்க. This is Lizzie Antony. Thank you so much.
அதுக்கு வந்து நீங்க கட்டா குஸ்தி சக்சஸ் மீட்ல மீட் பண்ணிருக்கும்போது சொன்னீங்க, இதுக்கப்புறம் அடுத்தடுத்த அப்டேட் வந்து நீங்க வேற மாதிரி பார்ப்பீங்க அப்படின்னு. அதோட முதல் படியா குயிலியை பார்க்கலாம்.
டெஃபினட்டா அதோட முதல் படி குயிலி. கண்டிப்பா கண்டிப்பா. எஸ், ஏன்னா இனி நிறைய விஷயங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கு. எஸ்.
இப்போ வந்து குயிலியை பார்க்கும்போது எல்லாருமே வந்து இந்த மாதிரி வீர பெண்மணியா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. 2026லயே குயிலி மாதிரி யாராவது ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
சரி, ஓகே, வம்புல மாட்டி விடுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. கட்டா குஸ்தியில சொன்னதை திரும்ப இப்ப சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு. என்னோட நல்ல நல்ல படங்கள் வருது, தயவு செஞ்சு அதை பாருங்க. Thank you.
Kuyili என்ன ஆடியன்ஸ், எந்த மாதிரியான ஆடியன்ஸ் போய் சேரும்? அரசியல்வாதிகளுக்கு சாக்கடையா சவுக்கடியா குயிலி?
சாரி, நான் பாலிடிக்ஸ் பேச மாட்டேன். I don't want to get involved in it. இதை நான் என்னோட கலையா பாக்குறேன் நான். ஸோ எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நான் பண்ணிட்டு வந்திருக்கேன். நான் அதை பற்றி அது மட்டும்தான் எனக்கு என்னோட கருத்து. Thank you.
தயவு செஞ்சுனா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா. அந்த அளவுக்குலாம் இல்ல. ஸோ உண்மைதான். நானே கூட்டிட்டேன் கொஞ்ச நேரம். ஆனா என்ன, அந்த கதை லாஸ்ட் வரைக்கும் அவங்க என்னன்னா, அவங்க குடிக்க கூடாது, குடும்பம் கெட்டுடும், பிள்ளைங்க கெட்டுடும், அந்த பீடிலாம் வாங்க சொல்றாங்க சொல்லி தொடத்தால அடிக்க போறாங்களா, அந்த சீன்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்க. குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க எல்லாரும் பார்க்கலாம். பார்த்துட்டு அவங்க அதோட திருந்தினா நல்லா இருக்கும். திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தனியா ஒரு பொம்பளை போராடுறாங்கல்ல, திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த படம் வந்து அரசியல்வாதிகளுக்கெல்லாம்
அது நம்ம சொல்ல முடியாதுமே, நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நான் உள்ள பார்த்ததை நான் சொல்றேன், அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். நான் அதை சொல்ல முடியாது. ஏன்னா என் வீட்டுக்காரர் கேன்சர்ல தான் இறந்தாங்க. ராயப்பேட்டையில தான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். குடிச்சிட்டு ஆன்சு போறதுல தான் என் வீட்டுக்காரர் இறந்தாரு. மற்றவங்க மாதிரி நான் ஏதோ ஒரு அளவுக்கு பார்த்துட்டு இருக்கேன். எங்க வீட்டுக்கு என் பையனும் புரோஜனம் இல்லை தான், என்ன செய்ய முடியும்? அது மாதிரி தான் இப்போ அந்த கதையே ஓடி இருக்கு உண்மை. ஆமா, பையனும் இருந்து பார்க்க முடியல, அந்த பொம்பளை தனிமையா வந்து போராடுறாங்கல்ல, அதுதான். அதனால பார்க்கலாம்.
வணக்கம் சார். படம் சூப்பராக இருந்துச்சு சார். நல்ல ஒரு மெசேஜ் இது. அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான மெசேஜ் இது. அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மது ஒழிப்பு தமிழ்நாட்டுக்கு தேவை. அதனால நிறைய இளைஞர்களும் பெரியவங்களும் ரொம்ப பாதிச்சிருக்காங்க. அந்த பாதிப்புலேருந்து வெளியே கொண்டு வரணும்னா கண்டிப்பாக மது ஒழிப்பு கண்டிப்பாக தேவைப்படுது. அதில் வந்து எல்லா நடிகர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராக நடிக்காமல் நேச்சுரலாக நடிச்சிருக்காங்க. அது ஒரு கேரக்டராகவே இருந்திருக்காங்க. அதில் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்ல மெசேஜ் சார்.
அரசியலை வந்து யாரையும் குட்டி காட்டுற மாதிரி இந்த படம் எடுக்கல. ஒரு தமிழ்நாட்டுக்கு என்ன தேவைன்றதை மட்டும் தான் சொன்னாங்களே தவிர அது அரசு கவனத்துக்கு தான் செலுத்தணும் தவிர மற்றபடி அரசாங்கத்தை குற்றம் சொல்லவோ இல்லை இந்த மது ஒழிப்புகால குற்றம் சொல்றவோ இல்லை. மதுவால பிரச்சனை வருது, அந்த மதுவை வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தணுன்றது என்னுடைய கணிப்பு சார்.
வாழ்த்துக்கள். எந்த பாட்டு எழுதுனவங்களுக்கு, பாட்டு அமைச்சவங்களுக்கு, டைரக்டருக்கு, ப்ரொடியூசருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எங்களுக்கான படம், பெண்களுக்கான படம். அதனால கொஞ்சம் போராடிட்டு தான் இருக்கோம் எப்பயும் போல. நிஜமாலுமே நிறைய வீட்டில் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. பெண்களுக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த குடினால எல்லா பொண்ணுங்களும் கஷ்டப்படுறாங்க, வீட்டில் ரொம்ப துன்பப்படுறாங்க, அது அடிதடி நடக்கு, சண்டை நடக்கு. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்னா பசங்க கொஞ்சம் மனசு வைக்கணும். கொஞ்சம் பசங்க மனசு வச்சு கொஞ்சம் ஏன்னா அது வந்துட்டு தான் இருக்கும். இந்த சாராயம் வந்து ஒழிக்க முடியாதுங்க, அவ்வளவுதான். ஆனா நம்ம வந்து நம்ம குடும்பம் இருக்கு, குட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வாரம் ஒருக்க ஒரு மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு மீதி நேரம் நம்ம குடும்பத்தை பார்த்துட்டு இருந்தோம்னா எல்லாமே நல்லா இருக்கும்.
குயிலின் டைட்டில் அந்த கேரக்டர்ல வரவங்க உங்க வாழ்க்கையில பிரதிபலிக்கிறாங்களா?
ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. கண்டிப்பா கண்டிப்பா. நான் நிறைய விஷயம் அவங்க போராடினது, அவங்க வீட்டுக்கார்ட்ட அந்த கஷ்டப்படுறதுலாம் எனக்கு எங்க அத்தைங்க ஞாபகம் வந்துச்சு. எங்க அத்தை இந்த மாதிரிலாம் சூழ்நிலை இருந்திருக்காங்க, நான் பார்த்திருக்கேன். எங்க அப்பா குடிக்க மாட்டாரு, நான் அதை பார்க்கல. என் வீட்டுக்காரரும் குடிக்க மாட்டாரு, அதனால தெரியாது. ஆனா எங்க அத்தைங்க நிறைய விஷயம் கஷ்டமா தான் இருக்கு, போராட்டமா தான் இருக்கு. எல்லாருமே கொஞ்சம் குறைச்சிட்டே நல்லா இருக்கும்.
கண்டிப்பா இந்த படம் வந்து பார்க்கலாமா?
ரொம்ப நல்லா பார்க்கலாம். ரொம்ப நல்ல கருத்து சொல்லிக்கிறாங்க, பாட்டு நல்லா கருத்து சொல்லிக்கிறாங்க. ரொம்ப எல்லாருமே வந்து பார்க்கலாங்க. எல்லாரும் பார்த்துட்டு கொஞ்சம் மாற்றம் கொண்டாடலாம்.
நன்றி.
நன்றி.
ஆ, நம்ம லைஃப்ல நடக்கிற மாதிரி இது நல்லா தான் இருக்கு ப்ரோ, பார்க்கலாம்.
படம் பிடிச்சிருந்தா?
ஆ, பிடிச்சிருக்கு ப்ரோ.
என்ன ப்ரோ டைட்டில்? குயிலின் டைட்டில் என்ன என்ன சொல்லுங்க?
ஆமாம். ஐயோ, என்னது? அவர்கிட்ட கேளுங்க ப்ரோ, அவர் சொல்லுவார் ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ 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 வாங்க ப்ரோ.